கண்ணகி வழக்குரை காதை. கண்ணகி வழக்குரை காதைன்னா போகிறா, கோவலன் இறந்துட்டான், அவனை பார்த்து கண்ணீர் விடுறா, கதறா, மதுரையில் உள்ள மக்களிடமெல்லாம் நீதி கேட்குறா. காய்கதிர் செல்வனே என் கணவன் கள்வனோ என்று கேட்குறா. எல்லாமே கேட்டு அழுது முடித்து கடைசியில் அரண்மனை முன்னால் வரா. உடனே எங்கள் வாசலில் வாயிலோன்னு நிற்கிறான். இன்றைக்கி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணு நேரம் செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்டுக்கு போய் முதலமைச்சர் இருக்கிற அறையில் வெளியே நிற்கிற ஆளை தள்ளிட்டு உள்ளே போய் பேச முடியுமா? மன்னன் அவன், எல்லையற்ற அதிகாரம் கொண்டவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். அவன் இருக்கிற அரண்மனை, இவன் வாயில் நிற்கிறான். இவ போய் என்ன சொல்றா? வாயிலோயே வாயிலோயே அறிவு அறை போகிய இறையறு நெஞ்சத்து பொறியறு நெஞ்சத்து இறை முறை பிழைத்தோன் வாயிலோயே. யாருக்குடா நீ வாயில் காக்கணும் காப்பாளனா இருக்க? அறிவு அறை போகியவன், பொறியறு நெஞ்சத்து இறை முறை பிழைத்தவன், அரச நீதியையே பிழைத்தவன், இணை அரி சிலம்பொன்று ஏந்திய கையள், சிலம்பை பிடிச்சின்னு வந்து நிற்கிறா. கடையகத்தாலே போய் சொல்லுன்றான். அவன் பார்த்தான், உள்ள போனான், வந்து நிற்கிறது காளியான்னு தெரியல, யாருன்னு தெரியல, பதறான், உளறான். சரி, அவனை வர சொல்லுன்றான். ஐயோ உள்ள போறான். எவ்வளோ அன்பாக கேட்குறான் மன்னன், நீர்வார் கண்ணை யாரையோ நீ, ஏம்மா அழுத கண்ணீரோடு வந்திருக்கிறாயே, நீ யாரம்மான்னு கேட்குறான். இவ தன்னுடைய வரலாறை சொல்கிறாள். நான் யார்? மாசாத்துவானுடைய மகன் கண்ணை கோவலன், கோவலனுடைய மனைவி, நான் பிறந்த ஊர் புகார், அதனுடைய பெருமை எல்லாம் சொல்றா. எல்லாம் சரி. அங்க இவளுடைய மாணிக்க பரல் சிலம்பை உடைச்சா அதில் மாணிக்கம் தெரித்தது. அவங்கிட்ட இருந்த பாண்டிமாதேவி இது நினச்சது உடைச்சான், அதில் முத்து இருந்தது. அப்போ யோசிச்சு பாருங்க, மன்னனை விட செல்வ செழிப்புள்ளவனாக கோவலன் இருந்திருக்கான், கோவலன் குடும்பம் இருந்திருக்கு. உடனே அவன் பார்த்தான், தப்பு பண்ணிட்டோமே, பொன்செய் கொல்லன் தன் சொற்கேட்ட யானோ அரசன் யானே கள்வன், மன்பதை காக்கும் தென்புலங்காவல் என் முதற் பிழைத்தது கெடுக என் ஆயுள். அங்கே விழுந்தான், செத்துட்டான். இன்னைக்கு மற்றவன் சாவடிப்பான், அங்கேயே அவன் செத்துட்டான். கெடுக என் ஆயுள்னு செத்தான். அவன் செத்தான். அடுத்த நிமிடமே கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்று சொல்லி ஆனா கோப்பெருந்தேவியும் செத்துட்டா. என்ன, உலகமே கணவன் தான். கணவன் இல்லை என்றால் அவளுக்கு வாழ்வு இல்லை, அவளுக்கு உலகம் இல்லை, அவளுக்கு எதுவும் இல்லை. அதில் கூட என்ன அழகா இளங்கோடி சொல்லுவான், தன் உயிர் கொண்டு அவன் உயிர் தேடுவாள் போல் உடனே புறப்பட்டாளாம். இவன் மேலே போயிட்டான், உடனே அவனிடம் போய் சேர வேண்டும் என்பதற்காக இவ உயிரை விட்டு விட்டு மேலே போயிட்டான். சரி, இவ செத்து போனதே தெரியல கண்ணகிக்கு. அவ செத்து போனதே தெரியாம ஐயோ அதே கோபத்தோடு பேசுறா. நான் யார்? நான் ஒரு பத்தினி. பட்டாங்கில் யானுமோர் பத்தினியே யாமாகில் ஒட்டேன் அரசோடு ஒழிப்பேன் மதுரையையும். சபதம் போடுறா. இதெல்லாம் சரி, என்னுடைய புகாரில் எப்பேற்பட்ட பத்தினிகள் இருந்தார்கள்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறா. 7 பத்தினி பெண்களை பற்றி சொல்றா. என்னால் பொறுத்து கொள்ளவே முடியலையா. நீங்கள் கொஞ்சம் போய் படித்து பாருங்க. நீங்கள் எங்கே படிக்க போறீங்க? இந்த 7 பேர் இவர்கள்லாம் பத்தினிகள். அவர் சொல்றது கேளுங்க. அதில் ஒரு 3 பேரை விட்டுருங்க, 4 பேர் தான் ரொம்ப முக்கியம். ஒருத்தி சின்ன பிள்ளவ, அவ அவளுடைய தோழிகளோட கடற்கரை மணலில் விளையாடி கொண்டிருக்கிறாள். மணலில் விளையாடுகிற பொழுது மணல் வீடு செய்கிறார்கள். இந்த மணல் வீடை செய்தான் ஒரு பாவையை, ஒரு பொம்மை மாதிரி மணற்பாவையை செய்தான். உன்னை சுற்றி இருந்த அவளுடைய தோழியர்கள் சொன்னா, இந்த மணற்பாவை தான் உன்னுடைய கணவன் சொன்னார்கள். உடனே அவ அந்த கணத்திலேயே அந்த மணற்பாவையை தன் கணவனாக ஏற்றுக்கொண்டாள். அதற்கு பிறகு என்ன ஆயிற்று? கொஞ்ச நேரம் இருந்துட்டு தோழிங்கெல்லாம் போயிட்டாளுங்க, வாடி போலான்றாங்க. என் கணவரை விட்டுட்டு நான் வரமாட்டேன். அந்த கடல் அலைகள் வந்து இந்த மணற்பாவையை அழித்து விடக்கூடாது. கணவன் நீங்க சொன்னீங்க, நானும் கணவன் ஏற்றுக்கொண்ட நெஞ்சத்தளவில். அதனால அந்த அலை கரங்களை கொண்டு இந்த மணற்பாவையை அழித்து விடாமல் காப்பதற்காக நான் இங்கேயே இருப்பேன் என்று அந்த மணற்பாவையை காத்தாளே அந்த பத்தினி பரம்பரை நான் என்கிறாள் கண்ணகி. யோசிங்க, எங்கேயாவது அறிவுக்கு பொருந்துதா? இதெல்லாம் பெரியார் பேசினதை வச்சு தான் நம்ம என்னென்னமோ பேசுகிறோம். இப்போ பெரியார் எல்லாம் கேட்பாரா கேட்க மாட்டாரா? ஏன் மணற்பாவை அதை உடனே கணவன் சொல்லிட்டா, கணவன் வந்து நான் இந்த கணவனை விட்டுட்டு வெளியே வர மாட்டேன்றா. இது ஒரு செய்தியாச்சா. இன்னொரு பத்தினியை கண்ணகி சொல்கிறா, கணவன் பொருள் ஈட்டுவதற்காக அவளை விட்டு வெளியூர் போகிறான். மரக்கலத்தில் ஏறி போனான். இவன் என்ன செய்தா, கணவன் திரும்பி வருகிற வரையில் வேறு எவனும் நம்மை பார்த்து நம் நிறையழிக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டு விடக்கூடாதே என்று அந்த கடற்கரை சோலையில் கல்லுருவம் கொண்டு உட்கார்ந்துட்டான். அவன் தன்னைத்தானே கல் உருவமாக்கி கொண்டான். கல் உருவமாகி கணவர் எப்பொழுது வருகிறார் வருகிறார் என்று கடற்கரையை நோக்கி வரக்கூடிய மரக்கலங்களை பார்த்து கொண்டே இருக்கிறாள். ஒரு நாள் அவன் வருகிறான். வந்த பிறகு இவள் கல்லுருவிலிருந்து பெண்ணாக மாறுகிறாள். அந்த பத்தினியின் பரம்பரை நான். இன்னொரு பத்தினியை சொல்றா அவ. இதே மாதிரி கணவன் இவளிடமிருந்து பொருள் ஈட்டுவதற்கு போகிறான். இப்போ கணவன் இல்லாமல் இருக்கிறாள் என்பதை அறிந்து ஒரு மனிதன் அவளை காமத்தோடு பார்க்கிறான். அவன் காமத்தோடு பார்க்கிறான் என்று தெரிந்த அந்த கணத்திலேயே இவள் என்ன செய்கிறாள், கணவன் வருகிற வரை தன்னை குரங்கு முகமாக மாற்றிக்கொள்கிறாள். அவன் குரங்கு மாதிரி நான் இருக்கணும், என் முகம் குரங்கா இருக்கணும்னு மனசுக்குள்ள சபிக்கிறா, குரங்காயிடுறா. பிறகு எப்பொழுது கணவன் வந்து சேர்ந்தானோ அப்பொழுதுதான் அவள் தன் பழைய உருவத்தை அடைகிறாள். இது எல்லாவற்றை விட கொடுமை, அதே கடற்கரை மணலில் ரெண்டு பெண்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மணலை அள்ளி விளையாடுகிறார்கள். அப்போ ஒருத்தி சொல்கிற அடுத்தவளை பார்த்து, எனக்கு மகன் பிறந்தா, எனக்கு மகள் பிறந்தா உனக்கு பிறக்கக்கூடிய மகனுக்கு தான் திருமணம் செய்து கொள்ளணும். ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. ஒப்பந்தம் முடிஞ்சிடுச்சு. மகள் பிறந்தான்னு சொன்னா இல்லை, அவளுக்கு உடனே மகள் பிறந்துட்டா. மகன் பிறக்கணும் இல்லை, இந்த மகள் பருவம் எய்திய வரை அவளுக்கு மகன் பிறக்கலை. அதுக்கப்புறம் இந்த மகன் பிறக்கிறான். புரியுதா உங்களுக்கு? இந்த தோழிக்கு மகன், இவளுடைய மகள் பருவம் அடைகிற வரை அவளுக்கு ஆண் மகன் பிறக்கலை. அதுக்கு பிறகு அவன் ஆண் மகன் பிறந்தான். பிறகு அவள் வந்து இவனாட்ட சொல்கிறா, நம்ம ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் போட்டோமே, உன்னுடைய மகளை என்னுடைய மகனுக்கு கொடுப்பேன்னு சொன்னியே, அந்த ஒப்பந்தப்படி நீ நடப்பியா இல்லை வாக்கு மாறுவியான்னு கேட்குறா. என்னடா கொடுமை இது! நம்ம பெண்ணோ பருவம் எய்தியவள், அவன் இப்போ தான் பிறந்த குழந்தை, தன்னுடைய கணவனிடம் சொல்கிறாள், ஐயோ வாக்கு தவறியவளாக மாறிவிடுவேனோ என்று என் மனம் அஞ்சுகிறது என்று கணவனிடம் புலம்புகிறாள். இவள் புலம்புவதை மகள் காது கொடுத்து கேட்டு விடுகிறாள். உடனே அவள் வந்து சொல்கிறாள், அம்மா கவலைப்படாது, நீ வாக்கு மாற நான் விடமாட்டேன் என்று உள்ளே போய் கூறப்படவை கட்டிக்கின கல்யாண கோலத்தில் இங்கிருந்து அந்த வீட்டுக்கு போய் அங்கே அந்த குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தை நீதான் என் கணவன் ஏற்று அவனை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டு வருகிறாள். அந்த பத்தினியினுடைய பரம்பரைன்னு சொல்கிறான். இதெல்லாம் இளங்கோவடிகள் எழுதி வைத்த சிலப்பதிகாரத்தில் இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு நீங்கள் பெண்ணை சிந்திக்கக்கூடியவளாக வைத்திருக்கிறீர்களா? அறிவு சார்ந்தவளாக அவளை விட்டிருக்கிறீர்களா? அந்த பெண் தனக்கான முடிவை எடுப்பதற்கு நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்களா? ஒரு சின்னஞ்சிறு குழந்தையை தாயும் தந்தையும் சொன்னதற்காக போய் மனம் முடித்து தலையில் சுமந்து கொண்டு வரக்கூடிய செய்தி என்பது என்ன செய்தி? இதை விட மணிமேகலைக்குள்ள போனீங்கன்னா கொடுமை தலைவிரித்து கூத்தாடும்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஜூன் 15 வரைக்கும் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். கார் ஆஃபர் போயிட்டுருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்க ஈபி பில்ல பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கீங்களா? உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்ததான் சூரியன் இருக்குங்க. அட என்ன சொல்றேன்னு புரியலையா? ஆமாங்க, இனி சூரியன் தான் உங்கள் மின்சார கட்டணங்களை கட்டும். நம்ம வேலழகன் சோலார்ஸ்ல உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த சோலார்ஸ உங்க வீடுகள்ல இன்ஸ்டால் பண்ணி தராங்க. இதனால நீங்க 95% வரை சேவிங்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேலழகன்ல நீங்க சோலார் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு மானியத்தையும் அவங்க வாங்கி தராங்க. அண்ட் இவங்களோட சேர்ந்து நீங்க சோலார் பிரான்சைஸ் ஆகிற வாய்ப்பையும் பெறலாம். உங்க வீட்டு ஈபி கட்டணத்தை உடனே குறைக்க நம்ம வேலழகன் சோலார்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Contact 7824912066 and 8778319139.
Naveen bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro?
Bro, இன்னும் கம்மியாக?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியாக ப்ரோ?
அதில் 2 gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம், நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.